ஏற்படுகிற துக்கத்தை தவிருங்கள். மாற்ற முடியாதவைகளோடு போரிடும் பொழுது ஏற்படுகிற துக்கம் உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்கலாம். எல்லா துக்கமுமே மாற்ற முடியாதவைகளோடு நீங்கள் போரிடும் பொழுது ஏற்படுவது, அல்லது மாற்ற முடியாதவைகளை மாற்ற முயற்சிக்கும் பொழுது பொங்குவது, அதுதான் துக்கம். இங்க அந்த துக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளாமல் ஒரு லைட்டான ஒரு பீங்கா வாழ்க்கையோடு இனிமையோடு இயங்குகின்ற, சுலபமாக இயங்குகின்ற, சாதாரணமாக இயங்குகின்ற, சகஜமாக வாழுகின்ற ஒரு தன்மையை வாழ்க்கைக்கு கொண்டு வாருங்கள்னு சொல்றார். ஆழ்ந்து புரிஞ்சுக்குங்க. பல சத்தியங்களை அடுக்கடுக்காக எம்பெருமான் விளக்குகின்றார். வாழ்க்கை ரகசியங்களை நீங்க ஒரு 4-5 சத்தியங்களை எடுத்து உள்வாங்கி ஜீரணித்தால் கூட வாழ்க்கையே மாறிவிடும். விவேகானந்தர் ரொம்ப அழகா சொல்றாரு, ஒரு லைப்ரரியையே தலையில சுமக்கிறதை விட ஒரு 5 ஞான கருத்துக்களை எடுத்து அதன் வாழ்க்கையின் பாகமாக அதை மாற்றிக்கொள்வது. இது மொத்தத்தையும் நீங்க நினைச்சு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்ல. இந்த ஒரு 4-5 கருத்துக்களை வைத்து அவைகளை சீரணித்து உங்கள் வாழ்க்கையோடு அதை கலந்து விடுவது, உங்கள் முடிவெடுக்கின்ற புத்தியின் பாகமாக இதை மாற்றி விடுவது. இப்போ நீங்க எந்த முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியும் உங்கள் புத்தி சில விஷயங்கள் ஆராயும். இது என்னால முடியுமா, எனக்கு இதுக்கு சக்தி இருக்கா, எனக்கு இது சரியா, எனக்கு இது முறையா அப்படின்னு யோசிக்கும். அந்த புத்தியின் பாகமாக இந்த சத்தியங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். முதல் சத்தியம், மனதிற்குள்ளே இருக்கின்ற உங்கள் செயல்களை பற்றிய கருத்துக்களை துறந்து விடுங்கள். அப்படின்னா உங்கள் செயல்களாலே நீங்க வச்சிருக்கிற உங்களை பற்றிய குற்ற உணர்வு, உங்கள் செயல்களாலே உங்களை பத்தி நீங்க வச்சிருக்கிற பெருமிதம், உங்கள் செயல்களாலே உங்களை பத்தி நீங்க வச்சிருக்கிற சரியான அல்லது தவறான கருத்துக்கள். நாம கேட்கலாம், இந்த குற்ற உணர்ச்சியை விட்டுட்டா என் வாழ்க்கையை நான் எப்படி சாமி மேம்படுத்திக்கிறது? குற்ற உணர்வாலே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள முடியாது. பெருமிதத்தாலே உங்கள் வாழ்க்கையில் புதிய புதிய விஷயங்களை உங்களால்